பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவர்கள் ஆசிரியர் பணியினை தமிழ்நாடு அரசு வழங்க கோரி கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம். இரண்டாயிரத்து பதிமூன்று ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் நல சங்கத்தின் சார்பில் திருவாரூர் நகராட்சி அலுவலகம் முன்பு பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவர்கள் ஆசிரியர் பணியினை தமிழ்நாடு அரசு வழங்க கோரி கோஷமிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆசிரியர் பணிகளுக்காக காத்திருப்பவர்களுக்கு மீண்டும் நியமன தேர்வில் என்ற அரசாணை எண் நூற்று நாற்பத்தி ஒன்பதை ரத்து செய்ய வேண்டும், திமுக தேர்தல் வாக்குறுதி நூற்றி எழுபத்தி ஏழை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில ஒருங்கிணைப்பாளர் இளங்கோவன் தலைமையில் மாநில தலைவர் வடிவேல் சுந்தர் முன்னிலையில் மண்டல ஒருங்கிணைப்பாளர் பிளாட்டோ, திருவாரூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தென்னரசு உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.